Pudiya Udayam தொன்னூற்றி ஒன்று புள்ளி இரண்டு சமுதாய வானொலி நிலையம், Puducherry. இந்திய அரசாங்கத்தின் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம், இந்திய சமுதாய வானொலி கூட்டமைப்பு இணைந்து மூத்தோருக்கு முதல் வணக்கம் எனும் நிகழ்ச்சியின் வாயிலாக மூத்த குடிமக்களுக்கான நலத்திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நமது Pudiya Udayam தொன்னூற்றி ஒன்று புள்ளி இரண்டு சமுதாய வானொலியில் ஒலிபரப்பப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியின் ஒரு அங்கமாக மூத்த குடிமக்களுக்கான நலத்திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களிடையே ஏற்படுத்துவதற்காக Puducherry வில்லியனூரில் மூத்த குடிமக்கள், ஊர் பிரமுகர்கள், குடும்பத்தினர்கள், தன்னார்வலர்கள் என நாற்பது பேர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் Puducherry ஹெல்பேஜ் இந்தியா நிறுவனத்தின் இயக்குனர் திரு வேணுகோபால் ராமலிங்கம் அவர்கள் அவர்களை தொடர்ந்து Pudiya Udayam தொன்னூற்றி ஒன்று புள்ளி இரண்டு சமுதாய வானொலியின் இயக்குனர் திரு செந்தில்குமார் அவர்கள் மூத்த குடிமக்களுக்கான நலத்திட்டங்கள் குறித்து விளக்கமாக எடுத்துரைத்தார்கள். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் தங்களின் சந்தேகங்களை கேட்டு பயன்பெற்றார்கள். நன்றி நேயர்களே.